Hi friends, welcome to Rathi's Samayal channel. நம்ம இன்றைக்கி மைசூர் மசாலா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நார்மல் மசாலா தோசை பார்த்திங்கன்னா வெறும் மசாலா மட்டும் வச்சு செய்வோம், அது கொஞ்சம் சட்டிலாக இருக்கும். இதே மைசூர் மசாலா தோசையில் அந்த ரெட் கலரில் நல்லா ஸ்பைசியான ஒரு சட்னி வந்து சேர்த்து செய்வாங்க, அது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு அதை சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது கூடவே 4 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே 6லேருந்து 7 வரமிளகா வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அதனால் வரமிளகா நிறையாவே சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி கலர் மாறி வரும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கா, இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாகவே சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ அடுத்து மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலாவுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம் பேனில். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம். இது கூடவே பொடியாக நறுக்குனா பூண்டு இஞ்சி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதோட ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். பச்சை மிளகா 1 வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நீள வாக்கில் நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தோல் நீக்கிட்டு நல்லா மசிச்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு தோசை குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து குக்காகி வரணும். அதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 கிளாஸ்லேருந்து 1 கிளாஸ் அளவே தண்ணி நல்லா ஆட் பண்ணி நம்ம அதை ஒன்றா சேர்த்து குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாம் ஒன்றா குக்காகி நல்லா மசிஞ்சு வரும். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சூப்பராக குக்காகி வந்துருச்சு. தண்ணி எல்லாமே சுண்டிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவிட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. பார்த்திங்கன்னா நமக்கு சட்னி ரெடியாக இருக்குது, அதே மாதிரி மசாலாவும் ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம தோசை வந்து போட்டு எடுத்துடலாம்.
ஃபஸ்ட்டு தேவையான மாவு எடுத்து கொஞ்சமாக தோசை நம்ம எப்போ தேவைப்படும் இல்லைங்களா, அது மாதிரி தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் மாவு திக்காகவே இருக்கட்டும், அப்போ நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. நம்ம லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அந்த மாவு மேலே திட்டு திட்டாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம ஈக்குவல் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா சரிசமமாக வெந்து வரும். நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லாவே ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா நிறையா சட்னி கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒரு லேயர் அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா இடத்துலையுமே சட்னி வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவு மசாலாவும் எடுத்து நம்ம வச்சிடலாம். நீங்கள் வந்து ஸ்டவ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா தோசை வந்து ரெண்டு சைடும் வெந்து வரும். ஏன்னா நம்ம திருப்பி போட போகிறது இல்லையா, அதனால் நல்லா வெந்து வரும். பார்த்திங்கன்னா நம்ம தோசை சூப்பராக வெந்துருச்சு. அப்படியே நம்ம மடித்து சர்வ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுமாதிரி உள்ளே வந்து இந்த சட்னியெல்லாம் சேர்ந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சைடிஷே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.